ஹலோ மக்களே, டெல்லி கோட்டை முடிச்சுட்டு டீ குடிக்கலான்னு வெளியே வந்தால் பார்த்தா டீ கடைன்னு பார்த்தா பீடா கடை. ஐய்யா, டெல்லினாலே பீடா கடை தானா அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஆயிடுச்சு. ட்ரெஸ் எல்லாம் போட்டு சரி சாப்பிட போவோம் அப்படின்ட்டு போனோம்னா பிரியாணி இருந்துச்சு. நம்ம தான் பிரியாணி எழுதி வச்சாலே சாப்பிடுவோமே, அதனால பிரியாணி ஒன்று சாப்பிட்டா சுமார் தான். சாப்பாடை குறை சொல்லக்கூடாது, இருந்தாலும் பீடா வாடை தான் வந்துச்சு. ம் ஒரு வழியாக நைட்டு ட்ரெயின் கேன்சல்னு சொல்லிட்டு காலையில் பத்து மணிக்கு ட்ரெயின். நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ரிச்சால போகிறோம். பாவம் அந்த நாள் அந்த அண்ணானால அழுத்த கூட முடியல. ஒரு வழியாக ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். ஏதோ ஒரு ஊர் என்னில் ஆரம்பிக்கும். யாரா இவன் ரயில்வே ஜங்ஷனில் டிராக்டர் ஓட்டி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ட்ரெயின் வரவே இல்லைங்க. நைட்டு பத்து மணிக்கு வர ட்ரெயின் காலையில் வரும்னாங்க. அப்புறம் மதியம் ஒரு மணின்றாங்க. இங்கே இருக்கிற ஃபுல்லாக நம்ம பசங்க தான், எல்லாம் மதுரை தான், எல்லாம் அந்த ஒரு மணி ட்ரெயின் தான். ட்ரெயின் பேர் மறந்து போச்சு. ஒரு வழியாக ட்ரெயின் வந்து ஏறி கடைசி வீடியோ எடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் மூணு நாள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுனால வீடியோ எடுக்க முடியாது, சாரி. அதில் காட்டுறதுக்கு உங்களுக்கும் ஒன்றும் இல்லை. அடுத்து எந்த ஊர் போனாலும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். பாய் பாய்.